உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான பண செலவுகள் இல்லாத மருத்துவம். எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி வருகின்றோம், பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். மனிதனுக்கு ஏற்படுகின்ற நோய்களிலே மிக தொல்லை தரக்கூடிய நோய்கள் என்று பார்த்தோமேயானால் இது ருமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ், ஆஸ்டியோ ஆர்த்ரிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய மூட்டு வலி, நம்மை இயலாமல் இயங்க விடாமல் செய்யக்கூடிய ஒன்றாக இந்த வலி திகழ்கிறது. இந்த மூட்டு வலி ஏற்படுகின்ற பொழுது நமக்கு சாதாரணமாக கிடைக்கக்கூடியது புளிய மரத்தினுடைய இலை. இந்த புளியன் இலையை எடுத்து வந்து ஆமணக்கு எண்ணெய் விட்டு, கேஸ்டர் ஆயில் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற வகையிலே இந்த ஆமணக்கு எண்ணெய் விட்டு புளியன் இலையை வதக்கி இளஞ்சூட்டோடு எங்கு வலி மிகுதியாக இருக்கின்றதோ அங்கு இளம் சூடாக மேலே வைத்து சிறிது நேரம் ஒரு கட்டு போட்டு வைப்பதனாலே நாளடைவிலே மூட்டு வீக்கம், மூட்டு வலி இவை தணிந்து ஒரு இதமான சூழ்நிலையை நமக்கு தரக்கூடியது என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இந்த புளியன் இலையை துளிராக எடுத்து வாயிலிட்டு மெல்லுவதனாலே பற்களுக்கும் ஈறுகளுக்கும் இடையே இருந்து கசிகின்ற இரத்தத்தை நிறுத்துகின்ற ஒரு ஸ்டிப்டிக் ஹெமோஸ்டாட்டிக் என்கின்ற மருத்துவ குணத்தை புளியன் துளிர் பெற்றிருக்கிறது என்பதையும் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, த ஸ்கின் கேன்சர் என்று சொல்லுகின்ற தோலுக்கு ஏற்படுகின்ற புண், அரிப்பு, சொரியாசிஸ் இது போன்ற நிலைகளிலே கத்தரிக்காய், பிரிஞ்சால், எக் பிளான்ட் என்றெல்லாம் ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற கத்தரிக்காய், இந்த கத்தரிக்காய் பழுத்ததாக இருந்தால் மிகுந்த மருத்துவ குணத்தை பெற்றதாக விளங்குகிறது. அந்த கத்தரிக்காயை நன்கு நசுக்கி அதனோடு ஆப்பிள் சிடர் வினிகர் உறவாடும்படி கலந்து சிறிது தேங்காய் எண்ணெயும் சேர்த்து காய்ச்சி தைலமாக வைத்துக்கொண்டு மேற்பற்றாக பூசி வருகின்ற பொழுது தோலிலே ஏற்படுகின்ற சிவந்த தன்மை, தோலிலே ஏற்பட்ட வெடிப்பு, வெண்புள்ளிகள் என்கின்ற லியூகோடெர்மா விட்டிலிகோ என்கின்ற நிலையை போக்கக்கூடிய ஒன்றாக இந்த கத்தரிக்காய் அதனோடு சேர்ந்த ஆப்பிள் சிடர் வினிகர், தேங்காய் எண்ணெய் ஒரு அற்புதமான மருந்தாகும் என்பது உண்மை.
அன்பான நேயர்களே, உடலுக்கு பலம் தரக்கூடியது, உள் உறுப்புகளுக்கு உரம் தரக்கூடியது, உடல் உறவு அதனாலே ஏற்படுகின்ற பல்வேறு நோய்களை செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் என்று சொல்லுகின்ற STD என்கின்ற நிலையிலே ஏற்படுகின்ற ஒழுக்கு இவற்றையெல்லாம் போக்கி உடலிலே ஏற்படுகின்ற தேவையற்ற உஷ்ணத்தை நீக்கக்கூடிய ஒரு நல்மருந்தாக கேஷியா ஆரிகுலேட்டா என்று சொல்லக்கூடிய ஆவாரை விளங்குகிறது. ஆவாரை பூத்திருக்க சாவாரை காண்பதுண்டோ என்று தமிழிலே சொல்லுவது உண்டு. இந்த ஆவாரை என்பது உள் உறுப்புகள் அத்துணைக்கும் ஒரு பலம் தரக்கூடியதாக ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பதனாலே இது கிளாண்டுலார் இன்ஃப்ளமேஷன் என்று சொல்லுகின்ற சுரப்பிகளின் வீக்கத்தை கரைக்கின்ற ஒன்றாக திகழ்கிறது. கல்லீரலுக்கு பலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. எலும்புகளுக்கு பலம் தரக்கூடியதாக உள்மருந்தாகவும் புறமருந்தாகவும் பயன் தருகிறது. இதனுடைய மஞ்சள் பூக்களை நாம் சமையலாக செய்து சாப்பிடுகின்ற நிலையிலே இது தங்க நிறத்தை, பொன் நிறத்தை நம் தோலுக்கு தரக்கூடியதாக விளங்குகிறது. தெலுங்கு பாஷையிலே இதற்கு தங்கேடு என்று கூட ஒரு பெயரை தந்திருக்கிறார்கள். தங்கத்தினாலே செய்த ஏடு என்று இதற்கு பொருள் வரும். நம் உடலுக்கு தங்க நிறத்தை தருவது என்கின்ற பொருளையும் அது பெறும். சர்க்கரை நோயை மட்டுக்குள் வைத்திருப்பதற்கு இந்த கேஷியா ஆரிகுலேட்டா என்கின்ற ஆவாரையினுடைய பூக்கள் சூரணம் ஒரு நல்மருந்தாகி சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்கின்ற ஒன்றாக விளங்குகிறது. இந்த ஆவாரையோடு பிளாக் கிராம் என்று சொல்லுகின்ற உளுந்து, உளுந்து என்கின்ற பொழுது உளுத்து போகுதல் என்ற ஒரு வார்த்தையை நம் மனதிலே வைத்து கொள்ளுதல் வேண்டும். உளுத்து போகுதல் என்று சொன்னால் உதாரணமாக முன்பெல்லாம் உப்பை பானையிலே இட்டு வைப்பார்கள். நீண்ட நாள் ஆகின்ற பொழுது அந்த பானையினுடைய மேல்புற பகுதி தோல் போல உரிந்து போகின்றது. இதை உளுத்து போகுதல் என்று சொல்லுவார்கள். அந்த வகையிலே இந்த உளுந்து என்பது உளுத்து போகின்ற உடம்பை பலம் செய்கின்ற ஒரு உணவாக, மருந்தாக நமக்கு பயன் தருகிறது. உள் உறுப்புகளுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதாக விளங்குகிறது. விந்து உற்பத்தியை அதிகப்படுத்தக்கூடியதாகவும் உளுந்து விளங்குகிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, ஆவாரையும் உளுந்தும் எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு ஆவாரை செடியோட மருத்துவ குணங்கள் என்ன, ஆவாரை செடியோட பாகங்களை எப்படி மருந்தா பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம்.
ஆவாரம் பூக்களை சர்க்கரை நோயாளிகள் தொடர்ந்து மருந்தாவும் உணவாகவும் பயன்படுத்திட்டு வரும்பொழுது அவர்களுக்கு சர்க்கரை நோயினால் ஏற்படக்கூடிய அதிகப்படியான சிறுநீர் கழித்தல், பிறப்புறுப்பில் ஏற்படக்கூடிய புண்கள், சிறுநீர் தாரையில ஏற்படக்கூடிய தொற்று இவை எல்லாமே சரியாகும். அதே போல சர்க்கரை நோயாளிகளுக்கு இருக்கக்கூடிய பாத எரிச்சலும் இந்த ஆவாரம் பூ கஷாயம் குடிச்சிட்டு வரும்போது சரியாகும். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா கல்லீரல்ல பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அவர்களுக்கு வியர்வையில அதிகமா உப்பு பூக்கும்னு சொல்லுவாங்க. சட்டையில பார்த்தோம்னா வெள்ளை வெள்ளையா இருக்கும், வேர்த்து இருக்கிற இடமெல்லாம் பார்த்தோம்னா வெள்ளை வெள்ளையா இருக்கும். அப்படி இருக்கிறவங்க இந்த ஆவாரம் பூவை கஷாயமா தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு கல்லீரல் பலப்படுறது மட்டும் இல்லாம வேர்வையில ஏற்படக்கூடிய அதிகப்படியான உப்பு பூத்தல், கற்றாழை நாற்றம் போன்றவை சரியாகும். நம்ம தோலுக்கான மருந்தாகவும் ஆவாரம் பூவை பயன்படுத்தலாம். பச்சை பயிரோட சேர்த்து ஆவாரம் பூவை அரைச்சிட்டு அந்த பவுடரை குளிக்கிறதுக்காக பயன்படுத்திட்டு வரும்பொழுது தோலுக்கு மென்மை தரக்கூடிய ஒரு மருந்தாகவும் செயல்படும். தோல் நோய்கள் வராம தடுக்கக்கூடிய மருந்தாகவும் இருக்கும். அதே போல ஆவாரம் பூவை பால்ல கஷாயமா இட்டு குடிச்சிட்டு வரும்பொழுது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் சரியாகும். பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துல அதிகப்படியான ரத்தப்போக்கு இருக்கும் பொழுது ஆவாரம் பூக்களை நீர்ல இட்டு கொதிக்க வச்சுட்டு அந்த கஷாயத்தை வடிகட்டிட்டு அதை கொண்டு அவர்கள் பிறப்புறுப்பை கழுவிட்டு வரும் பொழுது அவர்களுக்கு மாதவிடாய் காலத்துல ஏற்படக்கூடிய அதிகப்படியான ரத்தப்போக்கு கட்டுப்படும். இப்ப நம்ம ஆவார இலை மற்றும் உளுந்த பயன்படுத்தி எலும்புகளில் ஏற்படக்கூடிய வலி, வீக்கம், அடிப்பட்ட வீக்கம் இவற்றை சரி செய்யக்கூடிய மருந்து, மூட்டுகள்ல ஏற்படக்கூடிய வலியை சரி செய்யக்கூடிய ஒரு மேல் பூச்சு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள் ஆவார இலை, உளுந்து மாவு. நமக்கு ஏதாவது அடிபட்டதுன்னா சில நேரங்கள்ல ஹேர்லைன் கிராக், லிகமெண்ட் டேர் போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம இந்த ஆவாரையை பற்றா பயன்படுத்திட்டு வரும் பொழுது அந்த லிகமெண்ட் டேர் படிப்படியா சரியாக ஆரம்பிக்கும். அதனால ஏற்படக்கூடிய அதிகப்படியான வலியும் கண்ட்ரோல் ஆகும். ஃப்ராக்சர் ஆன பிறகு நம்ம கட்டு பிரிச்சுடுவோம். அந்த கட்டு பிரிச்சதுக்கு அப்புறமும் சிலருக்கு பார்த்தோம்னா வீக்கம் இருக்கும், வலி இருந்துட்டே இருக்கும். அதனால நம்ம கட்டு பிரிச்சதுக்கு அப்புறம் இதை மேல் பூச்சி மருந்தா பயன்படுத்திட்டு வரும் பொழுது சீக்கிரமா அந்த எலும்புகள் கூடும். ஆவாரம் இலையை நம்ம இங்க உதுத்து வச்சிருக்கோம். இந்த ஆவாரம் இலையை முட்டை வெள்ளை கருள்லையும் நம்ம மிக்ஸ் பண்ணி பற்றா போடலாம். முட்டை பயன்படுத்தாதவங்க உளுந்து மாவுல போடலாம். இதோட நம்ம உளுத்தம் பருப்பு அரைச்சி வச்சிருக்கோம் மாவா, இதுவும் சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்த்து நீர் விட்டு அரைச்சிடணும். ஆவார இலை மற்றும் உளுந்து மாவு இதோட நீர் விட்டு அரைச்சிடலாம். வயது முதிர்வால் ஏற்படக்கூடிய மூட்டு தேய்மானத்துக்கும் இதை நம்ம மேல்பற்றா பயன்படுத்தலாம். வயதில் முதியவர்களுக்கு மூட்டுல அடிக்கடி வீக்கம் ஏற்படும், நடக்கும்பொழுது வலி ஏற்படும். அப்படி இருந்ததுன்னா இந்த ஆவாரையை நம்ம பற்றா போட்டுட்டு வரும்பொழுது அங்க வலி கம்மியாகும், மூட்டுகளும் பலம் பெறும். இது நல்ல மாவு போல அரைச்சிட்டு ரொம்ப தண்ணியாக அரைக்காம இந்த மாதிரி திக்காக அரைச்சிடணும். நமக்கு வலி வீக்கம் இருக்கிற இடத்துல இதை நம்ம பற்றா அப்ளை பண்ணிட்டோம்னா இது காஞ்சி அப்படி நல்லா ஒட்டிக்கும், பிடிச்சிக்கும். ஒரு நாள் முழுக்க இரவு நம்ம அப்ளை பண்ணிட்டு காலையில எழுந்து இதை வாஷ் பண்ணிடணும். இதே போல நம்ம தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலி வீக்கம் கம்மியாகும். ஃபர்ஸ்ட் டிகிரி லிகமெண்ட் டேர் இருந்ததுன்னா நம்ம இந்த ஆவாரை பற்று போட்டுட்டு வரும்பொழுதே அது குணமாகும். அதே போல ஃப்ராக்சருக்கு நம்ம கட்டு பிரிச்சதுக்கு அப்புறம் இதை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்பொழுது எலும்புகளில் ஏற்படக்கூடிய வீக்கம் கம்மியாகும், வலியும் சரியாகும்.
தங்கம் என சடத்துக்கு காந்தி தரும், மங்காத நீரை வெளியேற்றி அங்கத்துக்கு ஏற்படுகின்ற மாவு, கற்றாழை நாற்றம் இவற்றையெல்லாம் போக்குவிக்கும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். தங்கம் போல உடலுக்கு பொன்னிறத்தை தந்து இந்த தோலை மினுமினுக்கு செய்வதிலே இந்த ஆவாரை பூ என்பது ஒரு அற்புதமான உணவாகி மருந்தாகிறது. உடலிலே உப்பு போல படிவது, கற்றாழை நாற்றம் ஏற்படுத்தி மற்றவர்களை முகம் சுளிக்கச் செய்வது, இப்படிப்பட்ட நிலையிலே இந்த ஆவாரம் பூவை உள்ளுக்கும் பயன்படுத்தி கொண்டு மேலுக்கும் தேய்த்து ஒரு சீயக்காய் தூள் போல தேய்த்து குளிப்பதினாலே இந்த கற்றாழை நாற்றத்தை போக்குவிக்கக்கூடியதாக விளங்கும். தேவையற்ற தேங்கி நிற்கின்ற நீரை வெளித்தள்ளக்கூடிய ஒரு டயூரிட்டிக் என்கின்ற வகையிலேயும் இந்த ஆவாரம் பூ விளங்கும். நீரிழிவு என்கின்ற சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய ஒரு உணவாக இது விளங்கும். இதை உளுத்த மாவோடு சேர்த்து விழுதாக்கி மேல்புற கட்டாக கட்டி வருகின்ற நிலையிலே சில நாட்களிலே முறிந்த எலும்புகளை கூட்டுவிக்கின்ற ஒரு நல்மருந்தாக இந்த ஆவாரையும் உளுந்தும் விளங்கும். அதோடு கூட வீக்கங்களை கரைக்கக்கூடிய, வலியை தணிக்கக்கூடிய ஒரு நல்மருந்தாகவும் இந்த ஆவாரை மேற்பற்றாக பயன்படும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, ஆவாரை எலும்புகளுக்கு மட்டுமல்ல, கல்லீரல் மண்ணீரலுக்கும் ஒரு நல்ல பாதுகாப்பான மருந்தாகி பயன் தருகிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. இன்று ஆவாரையினுடைய மருத்துவ குணத்தை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.